ஒரு ஊரில் அம்மா பூனையும் குட்டி பூனையும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. அங்கே ஒரு தந்திரக்கார நரி எப்படியாவது அந்த குட்டி பூனையை தூக்கிட்டு போயிடணும்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தது. அதே போல் ஒரு நாள் குட்டி பூனை தனியாக நடந்து போயிட்டு இருந்தது. அப்போ அந்த தந்திரக்கார நரி அதை பார்த்துச்சு. அது கிட்ட வந்து நிறைய பந்துகளை வச்சு, வா குட்டி பூனையை விளையாடலாம் அப்படின்னு கூப்பிட்டுச்சு. அந்த குட்டி பூனையும் மகிழ்ச்சியோட நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ள அந்த குள்ள நரி அந்த குட்டி பூனையை கடத்திட்டு போயிடுச்சு. இதை தூரத்துல இருந்து அம்மா பூனை பார்த்துட்டு பதறி அடிச்சு ஓடி வந்துச்சு. அதை பார்த்துட்டு அந்த குள்ள நரி வேக வேகமாக சாலை எல்லாத்தையும் கடந்து அந்த குட்டி பூனையை தூக்கி ஓட்டிட்டு இருந்தது. அந்த வழியா பாண்டா நடந்து வந்துட்டு இருந்தது. நரி வேகமாக ஓடி வந்து அந்த பாண்டா மேலே மோதி கீழே விழுந்துருச்சு. குட்டி பூனையை நரி திருடிட்டு போறதை தெரிஞ்ச பாண்டா அந்த நரியை அடிச்சு துரத்திடுச்சு. குட்டி பூனையை அந்த பாண்டா காப்பாற்றி அவங்க அம்மா பூனைக்கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிடுச்சு. இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, முன்ன பின்ன தெரியாதவங்கள நம்பி நம்ம போகக்கூடாது.